Chutney தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 7 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த வரமிளகாய் வந்து அந்தளவுக்கு காரமாக இல்லை, அதனால கொஞ்சம் 7 சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு 7 சேர்த்துட்ருக்கேன். வரமிளகாயை இது போல் முன்னாடியே போட்டு வறுத்திங்கன்னா தான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கடைசியில் வறுத்தோம் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து மிளகாயோட பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே இருக்குது. அதனால் முன்னாடியே இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றப்போ அந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மிளகாயை வறுத்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயமும் ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். அந்த வெங்காயத்தோட ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே சின்ன துண்டு இந்த மாதிரி சின்ன புளி சேர்த்துட்டு கூடவே 2 தக்காளி சேர்த்து விட்டுடலாம். 2 தக்காளி. புளி போடுறதுனால தக்காளி 1 சேர்த்துக்கிட்டா கூட நல்லா தான் இருக்கும். அதனால் தக்காளி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம கையில் நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு கை இருக்கணும். சேர்த்து இதையும் கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். சட்னிக்கு வதக்கி வச்சோம், ஆறிடுச்சு. இது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். சட்னி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பர் டேஸ்டான ஒரு சட்னி. நல்லா இட்லி செஞ்சு இந்த மாதிரி ஒரு கார சட்னி, புதினா, மல்லித்தழை, வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி கொடுத்து விட்டிங்கன்னா மதியம் வரைக்கும் சட்னி வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பாடு ஐட்டமே கொடுத்து விடுறதுக்கு பதில் ஒரு நாள் இந்த மாதிரி இட்லியும் கொடுத்து விடலாம். இட்லி மதியம் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். தோசை தான் காஞ்சி போயிடும், இட்லி நல்லாயிருக்கும். கூடவே இந்த மாதிரி கார சட்னியும் சேர்த்து செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சட்னி வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கும் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இதே போல் இட்லியும் சட்னியும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.